தேங்காய்க்குள் தண்ணீர் எப்படி வருகிறது, என்ன ஆச்சரியம்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க. இயற்கை நமக்கு பல அதிசயங்களை கொடுத்திருக்கிறதா. கண்ணிற்கு இமை தரும் வண்ண வண்ண நிறமுள்ள பூக்கள், செடி கொடிகள், ஆறுகள், மலைகள் என சொல்லிக்கொண்டே போகலாம் இல்லையா? சில சமயங்களில் நமக்கு அவற்றை பார்க்கும்போது எப்படி இப்படி வந்து உருவாகிறது என்ற சந்தேகம் வந்து எழும். அப்படி நமக்கு வரக்கூடிய சந்தேகங்களில் ஒன்று தான் இந்த இளநீர். நம்மளை வந்து நிறைய பேருக்கு மனதில் இந்த கேள்வி வந்திருக்கும். அதாவது தேங்காய்க்குள்ளே எப்படி வந்து தண்ணீர் வருகிறது தெரிந்து கொள்வோமா? வாங்க பார்க்கலாம். அதாவது இயற்கை நமக்கு கொடுத்த மிக சிறந்த பானம் தான் இந்த இளநீர். பொதுவாக பார்த்தீங்கன்னா கோடை காலத்தில் அனைவரும் வந்து இளநீரை வந்து விரும்பி குடிக்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உடல் சூட்டை கட்டுப்படுத்தி மலச்சிக்கல், வயிற்றுப்புண், வாய்ப்புண் போன்ற பாதிப்புகளை சரி செய்யும் ஆற்றலும் வந்து இந்த இளநீருக்கு இருக்கிறதுன்னு சொல்லலாம். அதாவது நீங்கள் மிகவும் சோர்வாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இளநீரை குடிச்சிங்கனாலே உடனடியாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புத்துணர்ச்சி வந்து கிடைக்கும். அதாவது தேங்காய்க்குள்ளே இருக்கக்கூடிய தண்ணீர் பார்த்தீங்கன்னா விதையில இருந்து உருவாகும் ஒரு திரவமாக இருக்கிறதா. இதை வந்து தேங்காயின் மென்மையான தோலில் படிந்து தான் இளநீராக மாறுகிறது. இந்த நீர் தான் பார்த்தீங்கன்னா தேங்காயின் என்ட்ரோஸ்பெர்ம் பகுதி. இந்த பகுதி தான் நன்கு வளர்ந்து வந்து தேங்காயாக மாறுகிறது. தென்னை மரம் வந்து பார்த்தீங்கன்னா தன் செல்கள் மூலம் வேர்களில் இருந்து தண்ணீரை எடுத்து இந்த பகுதிக்கு கொண்டு வருகிறது. இந்த நீரில் வந்து எண்டோஸ்பெர்ம் கரையும் போது பார்த்தீங்கன்னா கெட்டியாகிவிடும். தாவர வேர்களால் வந்து உறிஞ்சப்படும் நீர் செல்கள் வழியாக கொண்டு செல்லப்பட்டு காய்களில் வந்து நீர் கூறுகளை வந்து உருவாக்குகிறது. தேங்காய் முதிர்ச்சி அடையும் போது தண்ணீர் வற்ற தொடங்குகிறது. பிறகு வந்து இதை முதல்ல வந்து வெள்ளைக்கூழ் வடிவில், பிறகு வந்து பார்த்திங்கன்னா உலர் தேங்காய் வடிவில் வந்து இருக்கிறதா. இதன் காரணமாக தான் முற்றிய தேங்காயில் தண்ணீர் பெரும்பாலும் வந்து இருக்கிறதில்ல. மீதமான அளவு சுத்தமான பச்சை நிறமுடைய இளம் தேங்காயில் தேர்வு செய்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து நீர் அதிகம் வந்து இருக்கும். பழுப்பு நிற கனமான ஓடுடைய தேங்காய் முற்றியதாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நீர் அதிகம் இல்லாமல் உள்ளே வந்து தேங்காய் அதிகமாக இருக்கும். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.